நான் என்பது நீ அல்லவோ? அத்தியாயம் 14. மகன் எதிலோ ஏறி விளையாடுவதை கூட கவனிக்காமல் ஏதோ ஒரு யோசனையாக நிவிதா அமர்ந்திருந்தார். சோபாவின் கைப்பிடியில் ஏறி பின்பக்கமாக கவிழ்ந்து எதையோ பார்த்து கொண்டிருந்தான் லோகேஷ். ஏய், பிள்ளைய பார்க்காம என்னடி பண்ணிட்டு இருக்க என்று அம்மா கேட்க அப்போதுதான் குழந்தையை கவனித்தாள். அவனை வளர்மதி தூக்கி இருப்பதை பார்த்தாள். ஒரே கவலையாக இருக்கு அண்ணா. இவர் ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கிறாங்க. அஞ்சலிக்கு இன்னும் நினைவு திரும்பல. அதுக்கு நீ என்னடி பண்ண முடியும்? இல்லம்மா, ஏதோ தப்பா தோணுது. நிச்சயமா எங்கேயோ தப்பு நடந்திருக்கு. அது தெரிஞ்சதுன்னா அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்வாங்கன்னு தெரியல. சொல்லி வாயை மூடும் முன் அண்ணனின் கார் உள்ளே நுழைந்தது. உள்ளே வந்த மகனிடம் சாப்பாடு எடுத்து வைக்கவா என்று கேட்டாள். அதெல்லாம் வேண்டாம். அப்பா எங்கே? மாடியில தான் இருக்கிறார். அவரை வர சொல்லுங்க. உங்க எல்லோர்கிட்டையும் முக்கியமான விஷயம் பேசணும் என்றதும் வளர்மதி கணவனை அழைத்தாள். என்னடா, அஞ்சலிக்கு எப்படி இருக்கு? மாப்பிள்ளை எங்கே? அவர் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கிறார். அது இருக்கட்டும், மானசா கிட்ட இந்த கல்யாணம் நடக்காதுன்னு எப்ப சொன்னீங்க? நீ சொன்ன மறுநாளே சொல்லிட்டோம். 10 நாள் இருக்கும் என்றாள் அம்மா. அஞ்சலியை ஆள் வைத்து அடித்தது அவள்தான் என்றதும் எல்லோருமே திடுக்கிட்டனர். விசாரணையில் உங்க பெயர் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குப்பா என்றதும் வளர்மதி பயந்து போனாள். என்னடா இப்படி சொல்ற? நாங்க என்ன பண்ணணும்? நான் ஆரம்பத்திலிருந்தே இந்த சம்பந்தம் வேண்டாம் என்று சொல்லிட்டு தான் இருந்தேன். நீங்க தான் கேட்கல. அவங்களுக்கு பொய்யான நம்பிக்கை கொடுத்தீங்க. அது இல்லைன்னு தெரிஞ்சதும் தன்னோட ஒரிஜினல் குணத்தை காட்டிட்டாங்க. அஞ்சலியை நான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கிறேன். இன்னொரு விஷயம், இந்த விபத்தில் அவளுக்கு கண் பார்வை போயிடுச்சு. மகன் சொன்னதை நம்ப முடியாமல் பெற்றவர்கள் இருவரும் திகைத்து போயினர். என்னடா இப்படி சொல்ற? இதுக்கெல்லாம் ஒரு வகையில் நீங்களும் தான் காரணம். தங்கையே நம்ம குடும்பத்தோட சேர்க்கணும்னு வந்தார். அவகிட்ட நீங்க ரெண்டு பேரும் என்ன எழுதி வாங்குனீங்க? அந்த விஷயம் மாப்பிள்ளைக்கு தெரியுமா என்றதும் எல்லாருமே ஆடி போயினர். சத்யா, போதுமா, நிறுத்துங்க. நான் உங்க எல்லோர் மீதும் வச்சிருந்த நம்பிக்கையை உடைச்சிட்டீங்க. இந்த கல்யாணத்துக்கு உங்ககிட்ட இருந்து எதிர்ப்பு வந்தது என்றால் இந்த விஷயத்தை நான் மாப்பிள்ளை கிட்ட தயங்காமல் சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் நிவிதா வாழ்க்கை என்னாகும்னு யோசிச்சு பாருங்க. அப்படி எதுவும் நடக்கக்கூடாது என்றால் வாயை திறக்கக்கூடாது. அஞ்சலிதான் என்னோட மனைவி. கல்யாணம் முடிச்சு நான் அவளை இங்க கூட்டிட்டு வரதா இல்லை. இப்போதைக்கு அவங்க அம்மா அண்ணன் கூட தான் இருக்க போறா. நானும் இனி அங்கதான் இருக்க போறேன். அவளோட உடல்நிலை மனநிலை தெரினதுக்கு பிறகு மத்ததை பார்த்துக்கலாம் என்றவன் அவர்களின் அனுமதி இல்லாமலே பறந்து விட்டான்.
அழுது அழுது சோர்ந்து போய் இருந்தாள் அஞ்சலி. அவள் கூடவே அண்ணனும் அழுதான். அஞ்சலி பிளீஸ் டா, இது தற்காலிகம்தான். நல்ல டாக்டர் பார்த்து பார்வை கிடைப்பதற்கு வழி பண்ணலாம். நீ எதிர்மறையாய் நினைச்சி உன்னை பலவீனப்படுத்திக்காதே. என்னை விட நீதான் தைரியசாலி. நீயே இப்படி அழுதா நான் என்ன பண்ணுவேன்? அவனது ஆறுதல் இன்னும் அவளுக்கு அழுகையை கூட்டியது. ஐயோ, அன்னிக்கு அம்மாவை வச்சுக்கிறதே கஷ்டம். இனி காலம் முழுவதும் நாத்தனாரையும் பார்த்துக்கணுமா? அப்போ அண்ணனோட வாழ்க்கை போச்சு, எல்லாம் போச்சு. வாழ்க்கை முழுவதும் எல்லோருக்கும் பாரமாக இருப்பதை விட செத்து தொலைவது மேல் என்ற எண்ணம் தோன்ற மீண்டும் கதற ஆரம்பித்தாள். அண்ணா, காலம் முழுவதும் உனக்கு பாரமா என்னால இருக்க முடியாது. தயவு செய்து ஏதாவது ஊசி போட்டு என்னை கொன்னுடச் சொல்லு. அஞ்சலி பேசுவதை கேட்டுக்கொண்டே உள்ளே நுழைந்த சத்யன் தாவி அவளை அணைத்துக் கொண்டான். உஷ்! அஞ்சலி, நீ இப்படி பேசக்கூடாது. நீ யாருக்கும் பாரம் இல்லை. வசந்தன் ஏன் உன்னை பார்க்கணும்? அவன் உங்க அம்மாவை மட்டும் பார்த்து கொள்ளட்டும். உன்னை பார்த்து நான் இருக்கேன் காலம் முழுவதும். அவனது வாக்குறுதியை கேட்டு வசந்தன் பிரமிக்க, வசந்த், எனக்கு உங்க தங்கச்சியை கல்யாணம் பண்ணி தரீங்களா? அவளை நான் ரொம்ப விரும்புறேன். வீட்டோடு வந்து பொண்ணு கேட்டு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா என்ன என்னமோ நடந்துருச்சு என்றான். நோ என்ற ஒரு வீரிடலில் அவனை தள்ளிவிட்டாள் அஞ்சலி. எனக்கு கல்யாணமும் வேண்டாம், ஒரு இழவும் வேண்டாம். கண்ணு இல்லாதவளை கட்டிக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? உன்னை காதலிச்சேன், அதனால கல்யாணம் பண்ணிக்க போறேன். என்னோட காதல் தெய்வீக காதல்னு சொல்ல போறீங்களா? எல்லாம் சொல்றதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனா பிராக்டிக்கலா நடக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் ஏண்டா இவளை கல்யாணம் பண்ணினோம்னு தோணும். அந்த நிலைமைக்கு உங்களை ஆளாக்க நான் விரும்பல. என்ன பாவம் செய்தேனோ எனக்கு இந்த நிலைமை. இது என்னோடைய போகட்டும். அண்ணா, இவரை போகச் சொல்லு என்று கத்தினார். சரி அஞ்சலி, நீ அமைதியாக இரு என்று நான் அத்தானை வெளியிலே கூட்டிட்டு போயிடுறேன் என்று அவளிடம் சொல்லிவிட்டு இருவரும் வெளியே வந்தனர். எனக்கு ஒன்றுமே புரியலை, என்னதான் நடக்குது என்று பயந்த வசந்தனை சமாதானப்படுத்தி தனது திட்டத்தை விளக்கினான். அத்தான், இதெல்லாம் நடக்குமா? நடக்கும், நீங்க ஒத்துழைச்சா. இப்படியே விட்டா ஒண்ணு அஞ்சலி பைத்தியம் ஆகிடுவா, அல்லது ஏதாவது செய்திடுவா. அது கூடாதுன்னா நான் சொன்னது நடக்கணும். அத்தைக்கு இப்ப பரவாயில்லையா? ஆமா, அஞ்சலியை பார்க்க கேட்டுட்டே இருக்கிறாங்க. வாங்க, அவங்கள போய் பார்ப்போம். இருவரும் சென்று வசுந்தராவை பார்த்தனர். வாங்க தம்பி, அஞ்சலி எப்படி இருக்கா? நீங்க பாத்தீங்களா? அவளை பார்க்க கூட்டிட்டு போக சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறான் என்று புகார் வாசித்தார். அதை பத்தி பேசத்தான் உங்ககிட்ட வந்திருக்கிறோம் என்றவன் பக்குவமாக விஷயத்தை வசுந்தராவிடம் கூறினான். அப்படி இருந்தும் அவரது அழுகையையும் புலம்பலையும் நிறுத்த முடியவில்லை. அம்மா, அஞ்சலி ஏற்கனவே மனசு உடைஞ்சு போயிருக்கிறா. நீங்களே இப்படி அழுதா அவளை சமாதானப்படுத்த முடியாது.
அவ இதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்படின்னா தான் அவளுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். வசந்த் அம்மாவுக்கு விளக்கினான். சத்யனும் தனது பங்கிற்கு சந்திராவிற்கு புரியும்படி எடுத்து கூறினான். இப்போது அவளது ட்ரீட்மெண்ட் எவ்வளவு முக்கியம், அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் விளக்கினான். சரி, நான் இப்ப என்ன செய்யணும் சொல்லுங்க. முதல்ல அஞ்சலியை போய் பாருங்க. ஆனா ரொம்ப அழாதீங்க. அவளை எப்படியாவது சமாதானப்படுத்தி விட்டு திரும்ப இங்க வாங்க, நான் சொல்றேன். அம்மாவையும் மகனையும் அஞ்சலியிடம் அனுப்பி வைத்தான். அம்மாவை கண்டதும் அஞ்சலியின் அழுகை அதிகமாயிற்று. பொங்கி வந்த தனது அழுகையை கட்டுப்படுத்தி கொண்டு மகளை சமாதானப்படுத்தினாள் வசுந்தரா. அஞ்சலி, இப்போதைக்கு தான் இந்த நிலைமை, கண்டிப்பாக சரியாயிடும். டாக்டர் சொல்லியிருக்கிறாரு, கண்ணுக்கு வரக்கூடிய நரம்புகள் பாதிப்படைந்திருக்குதான். மருந்து கொடுத்து குணப்படுத்திடலாம்னு டாக்டர் சொல்றார். ஆனா அதுக்கு நிறைய டெஸ்ட் எல்லாம் எடுக்கணும். நீ அமைதியாக இருந்தாதான் அதெல்லாம் நடக்கும். அதையெல்லாம் செய்யவும் முடியும். பிளீஸ், நீ அமைதியாக இருடா செல்லம். கண்ணீருடன் தனது மகளை அணைத்து கொண்டாள். திரும்ப அவரது அறைக்கு வந்ததும் சத்யன்தான் அஞ்சலியை திருமணம் செய்து கொள்வதாக அவளிடம் கூறினான். தம்பி, ஏற்கனவே நாங்க கஷ்டத்துல இருக்கிறோம். நீங்க ஏதாவது பொய்யா நம்பிக்கையாக சொல்லிட்டு அப்புறம் உங்க அம்மா அப்பா சம்மதிக்கலைன்னா என்று கேட்டார். எல்லாம் சம்மதிச்சிட்டாங்க, உங்களுக்கு அந்த கவலை வேண்டாம். நாளைக்கு நல்ல நாள் தான், நான் ஏற்பாடு மட்டும் பண்ணி விடுகிறேன். நீங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றீங்க என்று கேட்டான். சரி சரி என்று இருவருக்கும் சேர்த்து வசந்தனை சம்மதம் சொல்லிவிட்டான். மறுநாள் முகூர்த்த நேரமாக பார்த்து ஹாஸ்பிட்டல் வாசலில் உள்ள கோவிலில் மாலையும் தாலியும் அர்ச்சனை செய்து கொண்டு வரச் செய்தனர். வசந்தன் அம்மாவின் முன்னிலையில் மாலையும் அணிவித்து தாலியும் கட்டிவிட அஞ்சலி அதிர்ந்தாள். அம்மா, அண்ணா என்று பதறவும், அஞ்சலி, நாங்க இங்கதான் இருக்கிறோம். உன்னோட நன்மைக்காகத்தான் சத்யன் இப்படி செஞ்சிருக்கிறாரு. ஒரு வாரமா ஆபீஸ் கூட போகாம உனக்காக இங்க காத்து கிடக்கிறார். அவரோட அன்பை இப்ப கூட நீ புரிஞ்சுக்கலன்னா எப்படி? எனக்கும் அம்மாவுக்கும் வேற வழி தெரியல. நீ இருக்கிற மனநிலைமையில உன்னை பாதுகாக்க ஒரு ஆள் வேணும். அது சத்யனால மட்டும்தான் முடியும். அதனாலதான் நானும் அம்மாவும் சம்மதித்து விட்டோம் என்றான். இவளுக்கு கண்ணு தெரியாது, இவளால் என்ன செய்ய முடியும்னு நினைச்சு இப்படி பண்ணிட்டீங்கல்ல. அம்மா நீயுமா என்றவள் அதற்கு பிறகு ஒரு வார்த்தை பேசவில்லை. அவளது வேலைகள் அனைத்தையும் சத்தியனை பார்த்து கொண்டான். ஒரு வாரம் மருத்துவமனையில் பலவித டெஸ்டுகள் எடுக்கவும் அவளது காயம் ஆறவும் மிகச்சிறந்த மருத்துவ நிபுணர்களை வைத்து அவளை பார்த்து கொண்டான். முக்கால் வாசி சரியாயிடுச்சு, நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. வாரம் ஒரு முறை செக்கப்க்கு வாங்க, அது படிப்படியாக குறைந்து சரியாயிடும். கண்ணுக்கு வரக்கூடிய நரம்புகள் தான் பாதிக்கப்பட்டிருக்கு. அதை பலப்படுத்த மருந்துகள் கொடுத்திருக்கிறாங்க. மருத்துவம் எவ்வளவோ முன்னேறி கொண்டிருக்கிறது, பார்க்கலாம் என்று சொல்லி அனுப்பினார். வீட்டிற்கு வந்ததும் வசந்தனை அழைத்தான். மாப்பிள்ளை, எனக்கு இன்னொரு உதவி செய்யணும். என்ன? நீங்க உங்க வேலையை ரிசைன் பண்ணணும். நான் என்னோட கம்பெனியில் உங்களுக்கு JMT post தரேன்.
நான் வீட்டில இருந்து உங்களை கைட் பண்றேன். நீங்க ஆபீஸை கவனிக்கணும். உங்களுக்கு மாசம் 2 லட்சம் சம்பளம், போக வர கார் என்றதும் அவன் சந்தோஷத்துடன் ஒப்புக்கொண்டான். அத்தையை அழைத்து நானும் இங்கதான் இருக்க போறேன். சமையலுக்கு ஆள் ஏற்பாடு பண்ணிடலாம். நீங்க மேற்பார்வை மட்டும் பார்த்துக்கோங்க, நான் அஞ்சலியை பார்த்துக்கிறேன். சரிதான் மாப்பிள்ளை. நிவிதா பேரனை கூட்டிட்டு வந்தா நல்லா இருக்கும். கவலைப்படாதீங்க, அதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன் அவன் சொல்லி வாய் மூடும் முன் நிவிதா தன்னுடைய பையனுடன் வந்து இறங்கினாள்.